எனக்கு தெரிஞ்ச சிம்மராசி ஆண்கள் நிறைய பேர் அப்பா சொத்தெல்லாம் வேணான்னு சொல்லிடு, கட்டின புடவையோடு வான்னு சொல்லக்கூடிய நிறைய ஆண்கள் இருக்காங்க. எனக்கு உங்கள் பொண்ணை மட்டும் கொடுங்க சார், எந்த நகை நட்டும் வேணாம், நான் போடுறேன் சார் 5 பவுனு 50 பவுனு என் பொண்டாட்டிக்கு போடுறேன் சார். அப்படிப்பட்ட நிறைய ஆண்கள் இருக்காங்க. இவங்களை நம்ம ஹானஸ்டின்னு சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால அஷ்டம சனி பாதிக்காதுன்னு சொல்ல வரேன். சனி பகவான் யாரை கஷ்டப்படுத்துவார் தெரியுமா? எங்கே ஃப்ராடுத்தனம் இருக்கோ, எங்கே தப்பு இருக்கோ அங்கே தான் அடி விழுகும். ஆனால் இந்த சிம்மராசிக்கு ஹானஸ்டி is my policy. Ketu ஒரு வீட்டுக்கு வந்தாலே நெருக்கடின்னு பேர். நெருக்கடினா என்னன்னா பண நெருக்கடி, அப்புறம் அன்பு நெருக்கடி, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த மைனஸ் எல்லாம் உங்களுக்கு யார் சால்வ் பண்ணுவான்னு கேட்டால், அங்கே 7ல் ராகு இருக்கார்ல, அவர் சப்போர்ட் பண்ணி போயிடுவார். ஸோ ஓவரால் சிம்மராசியை பொறுத்தளவில் அதில் 3 நட்சத்திரம் இருக்குது. மகம், பூரம், உத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் சனி பெயர்ச்சிக்கான, ராகு கேது பெயர்ச்சிக்கான, குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள். இப்போ கடகராசிக்கெல்லாம் பார்த்து முடிச்சோம், நல்லா இருக்குது. இப்போ என்ன கவலை? எல்லாம் கவலையோட இந்த ராசி பலன் கேட்க போறீங்க. அஷ்டம சனி வந்துருச்சு சார், கண்டகச்சனி இப்போதான் சார் முடிஞ்சது, சூரியன் வந்து எங்களுக்கு ராசிநாதனாக இருக்கிறனால இந்த சனி பகவான் எங்களுக்கு ரொம்ப கெட்டதை செய்வார் சார், பயமாக இருக்குது சார். உண்மையை சொல்கிறேன் நான், ஒரு குறைஞ்சது ஒரு 1000 பேருக்கு மேலே எனக்கு வந்து சிம்மராசிக்கு எப்போ சார் ராசி பலன் சொல்லுவீங்க? அஷ்டமச்சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி சார் சொல்லும் போதே நமக்கே பயமாக இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, கேட்கும்போதே சார் அஷ்டமத்தில் சனி சார், பார்த்து சார் இந்த சிம்மராசி அப்படிலாம் சொல்கிறாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அட்டமாதிபதியான குரு 11ஆம் இடத்துக்கு போகிறார். 8 குடையவன் 11. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் நேர்மையானவங்க, நியாயமானவங்க, உழைப்பாளிகள், அடுத்தவர்களுடைய ஒரு ரூபாய்க்கு ஆசைப்படாதவர்கள். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இல்லை நான் சொல்ல பொய்ன்னு சொல்லுங்கள். சிம்மராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள். ஹானஸ்டி ஈக்குவல் டு சிம்மராசி. நான் சொல்கிறேன் உண்மையாக. இது வந்து நீங்கள் சொல்லலாம், சும்மா சொல்லாதீங்க சார், மற்ற ராசிக்காரங்களாம் கோவப்படலாம். நிஜமாக கிடையவே கிடையாது. குட்டி குழந்தையில் ஆரம்பித்து 85, 90, 100 வயசு வரைக்கும் நான் சிம்மராசியோட பழகியிருக்கேன், நெருங்கி பழகியிருக்கேன். ஹானஸ்டி தேவையில்லை சார். இன்னொன்று சொல்லவா, புருஷன் காசில் வாழாத பெண்கள் கூட உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சம்பாரித்து என் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என் புருஷன் காசு எனக்கு வேண்டாம். ஆனால் ஒன்றுக்கு மட்டும் ஆசைப்படுவாங்க, என்னது, கொஞ்சம் பூ வாங்கி கொடுக்குறது மட்டும் உங்கள் காசில் வாங்கி கொடு. அதே மாதிரி ஆண்கள், எனக்கு தெரிஞ்ச சிம்மராசி ஆண்கள் நிறைய பேர் அப்பா சொத்தெல்லாம் வேணான்னு சொல்லிடு, கட்டின புடவையோடு வான்னு சொல்லக்கூடிய நிறைய ஆண்கள் இருக்காங்க. எனக்கு உங்கள் பொண்ணை மட்டும் கொடுங்க சார், எந்த நகை நட்டும் வேணாம், நான் போடுறேன் சார் 5 பவுனு 50 பவுனு என் பொண்டாட்டிக்கு போடுறேன் சார். அப்படிப்பட்ட நிறைய ஆண்கள் இருக்காங்க. இவங்களை நம்ம ஹானஸ்டின்னு சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால அஷ்டம சனி பாதிக்காதுன்னு சொல்ல வரேன். நேர்மை இருக்கும்போது உங்களுக்கு அங்கே பயம் இல்லைங்க. சனி பகவான் யாரை கஷ்டப்படுத்துவார் தெரியுமா? எங்கே ஃப்ராடுத்தனம் இருக்கோ, எங்கே தப்பு இருக்கோ அங்கே தான் அடி விழுகும். ஆனால் இந்த சிம்மராசிக்கு Honesty is my policy. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஹானஸ்டி is my policy வச்சுருப்பாங்க. அப்புறம் ஹெல்பிங் is my policy. நீங்கள் பாருங்கள், சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் வாட்ஸ்அப் எடுத்து பாருங்கள், அவங்க வச்சுருக்கிற ஸ்டைலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, இன்னொருத்தர் கூட வச்சுருப்பாங்க, என்னது, still honesty is the best policy in my life. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக சொல்கிறேன்னா, நேர்மை, நியாயம், தர்மம், சத்தியம். அதனால் அவர்கள் என்னைக்கும் கீழே விழுக மாட்டாங்க, நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் போவாங்க. சரி, இந்த 11ஆம் இடத்து குரு கண்டிப்பாக உங்களை டெவலப் பண்ணிடுவார். என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், அட்டமாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் முக்கியமான ஒரு ஆள் யார்? கேது வேற உங்கள் வீட்டுக்கு வராரு. கேது ஒரு வீட்டுக்கு வந்தாலே நெருக்கடின்னு பேர். நெருக்கடின்னா என்னன்னா பண நெருக்கடி, அப்புறம் அன்பு நெருக்கடி, இதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த மைனஸ் எல்லாம் உங்களுக்கு யார் சால்வ் பண்ணுவான்னு கேட்டால், அங்கே 7ல் ராகு இருக்கார்ல, அவர் சப்போர்ட் பண்ணி போயிடுவார். எப்படி சார் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் சார். ஐயா, ராமநாதன் ஒருத்தட்ட நான் ஒரு 50,000 ரூபா வாங்கினேன். அவர் வட்டியெல்லாம் வேணான்ட்டார். ஆனால் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டு என்னால் வந்து தர முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், அவர் மூஞ்சியை பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. கரெக்ட். இப்போது வேற யாராவது ராமசாமின்னு ஒருத்தரோ குமாரசாமின்னு ஒருத்தரோ யாரோ ஒருத்தர், ஏப்பா இங்கே வாப்பா ஒரு 50 ரூபா இருக்குது வச்சுக்க, ஒரு 3 மாதம் கழிச்சு கொடுன்னு, அப்பா நான் கும்பிட்ட கடவுள் கைவிடலப்பா அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை ஒருத்தர் கொடுப்பார். அந்த பணம் கிடைச்சா பரவாயில்ல. இவர் ராத்திரிலாம் தூங்காமல் இருப்பார் இந்த சிம்மராசிக்காரர். அதே மாதிரி பெண்களுக்கும், சார் வீட்டுக்காரருக்கு தெரியாமல் ஒரு நகையை வாங்கி என் பிள்ளைக்கு ஒரு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன் சார், நடந்துருமா சார்? கண்டிப்பாக நடந்துடும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு உதவி செய்திருந்தாலும் அதில் சில நெருக்கடிகளை கேது பகவான் கொடுப்பார். அதுக்காக நான் வந்து சூப்பர் சூப்பர்லாம் சொல்ல வரல. சூப்பர்னா நீங்கள் கேள்வி கேட்பீங்க, எங்கே சார் சூப்பர் அப்படின்னு கேட்பீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் அந்த தீர்வை 7ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்வார். அப்புறம் அஷ்டம சனி என்ன செய்யும்? நான் ஒன்று கேட்குறேன், ஈஸியாக ஒரு குழந்தை பெற்கிறது கஷ்டமா? உலகத்திலேயே பெரிய கஷ்டம் குழந்தை பெற்கிறது. அதுக்கு 3 பேரோட உதவி தேவை. யாரோட உதவி தேவை? இயற்கை அப்படின்னு சொல்லி ஒரு இயற்கையோட உதவி, அது உங்களுக்கு இப்போ கிடைச்சாச்சு. அடுத்தது நீங்கள் உங்களுடைய உடல், அந்த உடல் ஆரோக்கியமாக வந்தாச்சு. அடுத்தது ஏன்னா ஹெல்த் நல்லா இருக்குது, இயற்கையும் அனுமதிச்சிருச்சு. மூணாவது என்ன வேணும்? அதற்கான அனுகூலமான நேர காலம், அதுவும் இப்போ கிடைச்சாச்சு. ஸோ குழந்தை பாக்கியம், குரு வந்து 11ஆம் இடத்துல இருக்கார். அந்த செயற்கை முறை ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இயற்கை முறையில் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் புதுசாக கல்யாணமானவங்களுக்கும் நடக்கும். ஒருத்தர் எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும், மகனுக்கோ மகளுக்கோ மருமகளுக்கோ. சார் எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிருச்சு, ஆனால் உங்கள் பக்கத்து வீட்டை அது குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டிய ஒரு நேரம் வரும் பாப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா 11ஆம் இடத்து குரு குழந்தையை கொஞ்சக்கூடிய அமைப்பு வரும். ஏன் சார் குழந்தை கொஞ்சுறதுக்கெல்லாமா சார் ராசி பலன் சொல்லுவீங்க? எப்போ ஒரு குழந்தையை கொஞ்சக்கூடிய ஒரு யோகம் வருகிறதோ அப்போ குரு பகவானுடைய அருள் பூரணமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், தீர்த்த யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்பு வரும். தீர்த்த யாத்திரைகள்னா என்னது? காசி, கயா, ராமேஸ்வரம், மந்த்ராலயம், நவபிருந்தாவனம், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு இல்லையா? நிஜமா சார் ஒரு கோயில்களுக்கெல்லாம் போகணும். நான் சொல்கிறது ஒரு உதாரணமான கோயில்கள், இதெல்லாம் போகலாம். அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சிருப்போம், எல்லா செலவும் பண்ணுவோம், இதை மட்டும் அப்படியே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைப்போம். அதை கொடுக்கறதுக்கு ஒரு நேரம் வரணுமா இல்லையா? அதுக்கான காலகட்டங்கள் வரும். ஸோ ஓவரால் சிம்மராசியை பொறுத்தளவில் அதில் 3 நட்சத்திரம் இருக்குது. மகம், பூரம், உத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை சம்பந்தமான மாற்றங்கள். இப்போ சில பேர் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு கம்பெனியில் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் உட்காந்துட்டு இருந்திருப்போம். அந்த இடத்துல இருந்து மாறலான்னு நினைப்போம். சார் நான் ஒரு அப்கிரேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன், இல்லை ஏதாவது வந்து இருக்கிற இடத்துலையே வந்து நெக்ஸ்ட் பொசிஷன் எனக்கு தான் கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே எவனாவது கமுத்து விட்டுருவானா, இந்த அஷ்டம சனி பலனை பார்த்துட்டு தான் எம்டி கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் சரி, இன்க்ரிமெண்ட் அண்டு ஜாப் சேஞ்சிங், அப்புறம் ஊர் மாற்றுறது, அப்புறம் வெளிநாடு போகிறது, இது சம்பந்தமான முயற்சிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த உடல்நிலை பாதிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு 6 அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் போய் 8ஆம் இடத்துல இருக்கார். 6 8 எவ்வளோ பெரிய வியாதி இருந்திருந்தாலும் அது சரியாகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். என்ன இருந்தாலும் சரி, whatever it may be, என்ன ஹெல்த்தில் மேஜர் மைனஸ் ஆர் ப்ளஸ் என்ன இருந்தாலும், பல்லு வலியில் ஆரம்பித்து தலைமுடியில் ஆரம்பித்து ஸ்கின் அலர்ஜியில் ஆரம்பித்து எதுவாக இருந்தாலும் 6th நிறைய பேர் சொல்லுவாங்க அஷ்டமசனி. நான் கேட்குறேன், 6ங்கிற நோய், 6ங்கிற கடன், 6ங்கிற வழக்கு 8க்கு போகுது, இதுக்கு என்ன பலன் சொல்லுவீங்க? கண்டிப்பாக வெற்றி. நோயில் வெற்றி, கடனில் வெற்றி, வழக்கில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அஷ்டம சனி உங்களுக்கு ஆறுதலையும் வளர்ச்சியும் தரக்கூடிய அற்புதமான அஷ்டம சனி. பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கேது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு கோச்சாரத்தில், அதே மாதிரி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதை செய்ய காத்திருக்கிறார்கள் என்ற நல்ல தகவல் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு ராசி பலனில் சந்திக்கும் வரை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.